அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மே மாதத்திற்குரிய தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது? மே மாதத்தினுடைய முதல் நாளே நவக்கிரகங்கள்ல முழுமையான சுபக்கிரகமான குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறாரு. அது மட்டும் இல்லாம மாத கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களுமே ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த கிரகங்களினுடைய மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது? அவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக இருக்க பெறுமா அல்லது துரதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இருக்க பெறுமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு தனுசு ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தை நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மே பத்தாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் அவசரப்படவே கூடாது. மேல் அதிகாரிகள் ஏதாவது ஒரு வேலை சொன்னாலும் கூட அதை பொறுமையாக செய்து முடிச்சிடுங்க. எதிர்த்து பேச வேண்டாம். உங்களால் செய்யவே முடியாத வேலையாக இருந்தாலும் முடியாது அப்படிங்கிறத சுமூகமாக எடுத்து சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஆர்ப்பாட்டம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. அதே சமயம் முன்கோபப்பட்டீங்க அப்படின்னா இழப்புகள் உங்களுக்குத்தான் நேரிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க, பார்த்து நடந்துக்கோங்க. அதே சமயம் நிறைய போட்டிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய வேலையை பிடிப்பதற்கே நாலு பேர் வரிசை கட்டி நிற்பாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இந்த காலத்தில் நீங்கள் சிறு தவறு செய்தாலும் கூட உங்களுடைய வேலை பறிப்போவதற்கு வாய்ப்பாக அமையும். அப்படி இல்லைன்னா உங்கள் வேலையை பிடிப்பதற்கு உங்கள் கூடவே இருக்கக்கூடிய நாலு பேர் அதை தட்டி பறித்து கொள்ளவும் நினைப்பாங்க. அதனால சற்று உஷாராக நடந்து கொள்ள பாருங்க, ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. நீங்க ஒரு சின்ன தவறு செய்தாலும் அதை பெருசாக மாற்றி உங்களையே அவர்கள் காலி செய்ய ஒரு கூட்டமே உங்களை நோக்கி படையெடுக்க வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கிறதுனால எதிரிகளிடம் சகபணியாளர்களிடம் சற்று உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். நிதி நிலைமை சீராக இருக்காது. அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. தொழில புதிய முதலீடு செய்யாதீங்க. அத்தியாவசியமான செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியில எடுங்க.
அப்படி இல்லைன்னா பணம் போன இடம் தெரியாது. ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருந்தாலும் அவ்வப்போது சிறு சிறு உபாதைகள் வந்து நீங்கும். பெரிய அளவில் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படாது. அதே சமயம் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக மாத பிற்பகுதியில் அமையப்பெறுகிறதுங்க. அதாவது மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலையில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலின் மீது இருக்கக்கூடிய அக்கறையும் ஆர்வமும் சற்று அதிகரித்து காணப்படுங்க. தொழிலை விரிவுபடுத்த உங்களால் இயன்ற முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி மாமியார் மருமகள் உறவு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் பலப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சில பேருக்கு சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நிம்மதியான காலமாகவும் மாத பிற்பகுதி உங்களுக்கு அமையப்பெறுகிறது. உங்களுடைய மனதுக்கு பிடித்தபடி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழப்போகிறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த எதிரிகளினுடைய தொல்லை விலக ஆரம்பிச்சிடும். உற்சாகம் பிறக்க ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமா விலகுங்க. உங்களுக்கு எதிரியாக இருந்த நண்பர்கள் கூட இப்போது நட்புறவு பழகுவாங்க. அதே போல் ஓரளவிற்கு மன நிறைவான காலகட்டமாக இருக்குங்க. உங்களுடைய மனம் ஆன்மீகத்தில் அதிக அளவில் ஈடுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட தூர பயணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி சம்பள உயர்வு உங்களுக்கு உருவாகலாம். இருப்பினும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. உடலுக்கு சூடு தரக்கூடிய பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் சாப்பிட வேண்டாம். ஜீரண கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே சமயம் புதிய முயற்சிகள் ஓரளவிற்கு வெற்றியை தரும். இருப்பினும் அதில் சிறு தடை தாமதங்கள் வரதா செய்யும். அதனால கொஞ்சம் பொறுமை காப்பது அவசியமாகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் கிடைப்பதற்கு சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். தொழிலில் இருந்து வந்த சின்ன சின்ன தடைகளும் சரியாகிடும். தொழிலில் மேன்மையடைய பல பேரினுடைய ஐடியா உங்களுக்கு உதவி செய்யலாம். நண்பர்களும் உதவி செய்வதற்கு வருவார்கள். அதே போல புதிய முதலீட்டு ஒப்பந்தங்கள் அனைத்திலையுமே கையெழுத்தாகும். இருப்பினும் ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்துவிட்டு கையொப்பம் இடுவது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் நீங்கள் சோம்பேறித்தனத்தோடு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. எந்த ஒரு வேலையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவிற்கு உங்களுக்கு கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலைகள் கூட உண்டாகலாம். எல்லா விஷயத்திலையுமே ஒரு விதமான எரிச்சல், டென்ஷன் உங்களுக்கு உருவாகலாம். எரிச்சல் அடையும்படி நண்பர்களும் நடந்து கொள்வாங்க. சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் இன்றைய காலகட்டத்தை கடந்து செல்வதில் உங்களுக்கு நிறைய சிரமங்கள் வரலாம். ஆனால் எதை கண்டுமே பயந்து துவண்டு போகாம இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதிற்கு பட்ட நல்லதை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. கடவுள் உங்களுக்கு எல்லா நேரத்திலையும் அனைத்து காலங்கள்லையுமே கண்டிப்பாக உங்களுக்கு துணை இருப்பார். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாத பிற்பகுதியில் புகழ் அந்தஸ்து நிறைந்து காணப்படுங்க. நீங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் முன்னால தலை நிமிர்ந்து நீங்க வாழ போகிறீங்க. பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உருவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாக போகிறது. உங்களை தவறாக புரிந்து கொண்ட கணவர் கூட இன்று உங்களுக்கு உங்க கூட பாசமாக பேசி உங்களை வந்து அரவணைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சுமூகமாக அமைதியாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய, அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைக்க பெறுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வருமானம் சீராகவே இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி தொலைபேசியில் வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் சரிங்க, அதை அளவோடு வெளிக்காட்டுவீங்க. அதே மாதிரி இன்றைய காலம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த காலகட்டமாகத்தாங்க இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்தவாறே இந்த காலம் உங்களுக்கு கடந்து செல்லும் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். எந்த வேலையை எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம சில பேருக்கு தலைவலி கூட வரலாம். உங்களுடைய வேலையை அடுத்தவர்கள் தலையில கட்ட பார்ப்பீங்க. ஆனா எதிராளியும் உஷாராக இருப்பான். யாரையுமே உங்களால இந்த காலகட்டத்தில் ஏமாற்ற முடியாது. உங்கள் வேலையை நீங்க தான் பார்த்தாக வேண்டும். அதே சமயம் கொஞ்சம் உஷாராகவும் நடந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் சிறிது தவறு செய்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வந்துவிடும். அதனால சற்று கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி டென்ஷன், கோபம் நிறைந்த காலமாகவும் இன்றைய காலம் இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பண வரவுல சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்லது நடக்காமல் போகிறதுனால கொஞ்சம் ஏமாற்றத்திலையும் உங்களுடைய டென்ஷனை நீங்க குடும்பத்தின் மீது திருப்புவீங்க. கொஞ்சம் பொறுமையோடு இருக்க பாருங்க. அடுத்தவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நிதானம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் இந்த காலகட்டத்தில் நீங்க பொறுமையையும் நிதானத்தையும் இழக்கக்கூடாது. பிரச்சனைகள் எதுவும் பெரிதாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி யாராவது உங்களை கிண்டல் கேலி செய்யும்படி பேசினாலும் கூட அதை நீங்க பெருசாக எடுத்துக்காதீங்க. நகைச்சுவை உணர்வோடு பழகுங்க. அப்படி இல்லைன்னா நெருங்கிய உறவுகள் நண்பர்களிடமிருந்து விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுவிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனம் தேவைங்க. சின்ன சின்ன தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க.
அதே சமயம் குடும்பத்துல அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்போதான் குடும்பத்துல சந்தோஷம் பெருக ஆரம்பிக்கும். இருப்பினும் நல்லது நடக்கக்கூடிய காலமும் இந்த காலத்துல இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க திட்டமிட்டு பிளான் செய்து வைத்திருந்த சில காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிந்தாலும் சின்ன சின்ன இடையூறுகள் சிறு கால தாமதத்திற்கு பிறகு தாங்க முடியும். குடும்பத்தோடு சேர்ந்து நேரத்தை செலவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: சனீஸ்வர ஸ்தோத்திரங்களை சொல்லி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவதால துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில இன்பம் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. அதிர்ஷ்ட தினங்கள் ஏழு மற்றும் எட்டு.